சற்று முன் தமிழக அரசியலில் திடீர் திருப்பம். திமுகவுக்கு தாவும் வானதி, பாஜகவினர் அதிர்ச்சி. பாஜகவில் அப்படி என்னதான் நடந்தது வானதி ஸ்ரீனிவாசனுக்கு? சற்று முன் வெளியான முக்கிய தகவல். அதாவது, கடந்த சில நாட்களுக்கு முன்பு கோவையில் நடைபெற்ற GST தொடர்பான நிகழ்ச்சி ஒன்றில் அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளர் சீனிவாசனுக்கும் நிர்மலா சீதாராமனுக்கும் இடையே சில சர்ச்சைகள் வெடித்திருந்தது. அப்போது ஒரு கட்டத்தில் நிர்மலா சீதாராமனிடம் அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளர் சீனிவாசன் மன்னிப்பு கேட்கும் சம்பவமும் அரங்கேறியது. இந்த சம்பவத்திற்கு பாஜக மீது பலரும் குற்றம் சாட்டினர். GST பற்றி விவாதம் நடத்தியதற்காக ஒருவரை மிரட்டி மன்னிப்பு கேட்க வைப்பதா என்று பாஜகவிற்கு எதிராக பிற கட்சி தலைவர்கள் போர்க்கொடி தூக்கினார்கள். அதே சமயம் தனிப்பட்ட அறையில் எடுக்கப்பட்ட இந்த வீடியோவை பொதுவெளியில் விட்டது யார் என்ற சர்ச்சையும் பாஜகவுக்குள் வெடித்தது. இந்த சர்ச்சையில் கோவை பாஜகவை சேர்ந்த சிலர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டனர். ஆனால் இந்த சந்திப்பு நடப்பதற்கு அனைத்து ஏற்பாடுகளையும் வானதி ஸ்ரீனிவாசன் தான் செய்திருந்தார். ஆகவே இவருக்கு தெரியாமல் இந்த வீடியோ வெளிவருவதற்கு வாய்ப்பே இல்லை என்றும் பாஜகவுக்குள் சர்ச்சையானது. மேலும் இந்த வீடியோ வெளியான பின்புதான் தமிழக பாஜக தலைவரான அண்ணாமலையே மன்னிப்பு கேட்கும் அளவுக்கு சென்றுவிட்டது. அன்னபூர்ணா ஹோட்டல் சீனிவாசனிடம் அண்ணாமலை இது குறித்து மன்னிப்பு கேட்டிருந்தார். ஆக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையவே மன்னிப்பு கேட்கும் அளவுக்கு கொண்டு சென்றது இந்த வீடியோதான். இதனால் இந்த வீடியோவை சமூக வலைதளங்களில் அனுமதியின்றி வெளியிட்டது குறித்து பாஜகவுக்குள் மிகப்பெரிய சர்ச்சை வெடித்திருந்தது. அதன் எதிரொலியாக இப்போது இந்த சந்திப்பை ஏற்பாடு செய்த வானதி சீனிவாசன் மீது பாஜக தலைவர்கள் பலரும் குற்றம் சாட்டி வருகின்றனர். இதனால் பாஜகவினர் பலரும் வானதிக்கு எதிராக கருத்துக்களை கூறி வானதிக்கு அழுத்தம் கொடுத்து வருவதாகவும், இதனால் வானதி ஸ்ரீனிவாசன் மன அழுத்தத்தில் இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் பாஜக படுதோல்வியை சந்தித்திருந்தது. இதனால் அப்போதே அண்ணாமலைக்கு எதிராக மற்ற பாஜக தலைவர்கள் எதிர்மறையான கருத்துக்களை கூறி வந்தனர். அதில் முக்கியமானவராக கருதப்பட்டது இதே வானதி சீனிவாசன் தான். ஆகவே அப்போது அண்ணாமலைக்கு எதிராக இருந்தது வானதி சீனிவாசன் உள்ளிட்ட மற்ற பாஜக புள்ளிகள்தான். இப்போது அதை மனதில் வைத்துதான் இந்த வீடியோ விஷயத்தில் வானதி சீனிவாசனுக்கு எதிராக அண்ணாமலை தரப்பு சில நடவடிக்கைகளை எடுத்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. இதன் காரணமாக இப்போது பாஜகவிலிருந்து விலகி வானதி சீனிவாசன் திமுகவில் இணைய உள்ளதாகவும் சில அதிர்ச்சி தகவல்கள் பரவி வருகிறது. மேலும் திமுகவில் இணைவது குறித்து திமுகவின் முக்கிய தலைவர்களிடம் வானதி சீனிவாசன் தரப்பு தற்போது பேச்சுவார்த்தையில் இறங்கிவிட்டதாகவும் தகவல்கள் வெளியாகி ஒட்டுமொத்த பாஜகவினரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது.